Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை ஆட்டிப்படைத்த பிரச்சனைக்கு உன் சாயப்பா நல்லதொரு தீர்வு சொல்ல உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். என் செல்லமே, நான் சொல்வதை தனியாக கேள். ஆம், இனி நீ யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் உன்னை எதிர்பார்த்து பலர் நிற்கப் போகிறார்கள். பிறர் உன்னை வெறுக்கிறார்கள் என்று நினைக்காதே. எல்லாம் உன் அன்பிற்காக அவர்கள்தான் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். இனி நடப்பது அனைத்துமே நீ உயரும்படியாகத்தான் இருக்கும். சாயப்பா, நான் எவ்வளவு முயற்சி செய்தும் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறேனே என்று வருத்தப்பட்டு வருத்தப்படுகிறாய். இதோ உன் வாழ்வில் பல நல்லதொரு விதமாக பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. நம்பிக்கையுடன் என்னிடம் சரணாகதி ஆகிவிட்டாய் அல்லவா? முடியாதது எதுவும் இல்லை. என்னை நீ தேடி வந்திருக்கிறாய். அதனால் உன்னை நான் எப்போதும் பாதுகாப்பேன். இதோ என் பிரச்சனைகள் எப்போதுதான் முடியும் என்று என் நேரமும் என் முன் நின்று புலம்பி அழுது அழுவது என்னால் கேட்க முடிகிறது. கவலைப்படாதே. உன் துயரங்களை தீர்ப்பதற்காகத்தான் உன் சாயப்பா உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை ஆட்டிப்படைத்த பிரச்சனைக்கு நல்லதொரு தீர்வு சொல்வதற்காக உன்னிடத்தில் தேடி வந்திருக்கிறேன். உன் துயரங்கள் தீர்ந்துவிடும். ஏன் நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, உன் துயரங்கள் முடிவுக்குத்தான் வரப்போகிறது. சாயப்பா, என் சாயப்பா என்ன என்று அழைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு மனம் நிறைந்த வாழ்க்கையை அளிப்பேன். தேவையில்லாமல் வருந்திக் கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். இதோ எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன் உன்னை. அதை நீயும் அறிந்து கொள். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். யாருமே இல்லையே என்று எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று கவலைப்படாதே. நான் உன்னோடு தானே இருக்கிறேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போரா போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. எதிர்பார்ப்பு, தேவையில்லாத ஆசைகள், எதிர்மறை சிந்தனைகள், ஏன் உன்னை இப்படி நீயே குழப்பிக் கொள்கிறாய்? உனக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன். நீ கடந்து வந்த பாதைகள் எல்லாம் கஷ்டமானதுதான், மிக மிக கடினமானதுதான். ஆனாலும் ஒரு சில எதிரிகள் உன்னை வீழ்த்த பார்க்கிறார்கள். நீ கவனத்துடன் இருக்க வேண்டும். தேவையில்லாத இடங்களில் நீ எந்த ஒரு இடத்திலும் யார் உணவு கொடுத்தாலும் உட்கொள்ள வேண்டாம், வாங்கி சாப்பிட வேண்டாம். இது உன் நன்மைக்கு நான் கொடுக்கின்ற எச்சரிக்கை. தேவையில்லாதவர்களை உன் பக்கத்தில் வரக்கூட அனுமதிக்காதே.
நீ உன்னுடைய வழியில் பொறுமையாகச் செல். பொறுமையாக சென்று கொண்டே இரு. உன்னை வீழ்த்த எதிரிகள் சூழ்ந்திருக்கிறார்கள். உன்னுடன் அன்பாக பேசியே உன்னை வீழ்த்தலாம். பணத்தால் கூட ஆசை காட்டி வீழ்த்த வீழ்த்தி வீழ்த்தி விடுவார்கள் என் செல்லமே. உனக்கு என்ன தோன்றுகிறதோ, உன் லட்சியத்தை அடைய உனக்கு என்ன வழி என தோன்றுகிறதோ அப்படியே செல். யார் பேச்சையும் கேட்காதே. என் செல்லமே, நீ நீயாக இரு. நீ உன்னை மட்டுமே நம்பு. நான் உன்னுடன் வரும்போது உன்னை உன் சாயப்பா நிச்சயமாக விழவிட மாட்டேன். ஆனாலும் உன் எதிரிகளை, நயவஞ்சகர்களை மிகவும் நம்பி பணத்தால் இழந்து ஏமாந்து விடாதே என் செல்லமே. தேவையில்லாத கற்பனைகளை உன் மனதில் போட்டுக்கொண்டு குழப்பமடையாதே. உனக்கு தேவை, உனக்கு வேலை இல்லை, கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை என்று மனம் குழம்பி தைரியத்தை இழந்து நிற்கின்றாய். வேண்டாம் என் செல்லமே, தைரியத்தை மட்டும் என்றும் இழந்து விடாதே. உன் பிரச்சனைகளை அனைத்தும் கூடிய விரைவில் தீர்ந்துவிடும். ஏன், நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லதொரு விதமாக உன் சாயப்பா மாற்றி காட்டுவேன். இதோ உன் பாதையில் சென்று கொண்டே இரு. உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன். உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன். ஆம் செல்லமே, உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனை என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும். ஆகவே எதை பற்றியும் கலங்க வேண்டாம். சாயி சாயி என்று என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை பாதுகாப்பேன். தயவு செய்து பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. ஏனென்றால் உன் எண்ணங்கள் வேறுபடுவதில்லை. ஆனால் மற்றவர்களுக்கு வேறுபடும் அல்லவா? உனது கர்ம பலனால்தான் இப்படி நடக்கிறது. எல்லாம் சரியாகிவிடும். துக்கத்தை விடு. ஒரு நாள் அனைத்தும் மாறும். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து உன் இலக்கை நீ எப்படி முயற்சிக்க வேண்டும் என்பதை அறிந்து அதில் முன்னேறு. உன் அலட்சிய போக்கில் உள்ள மனதை சரி செய்து கொள். உனக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிக விரைவில் வர உள்ளன. உன் தேடலையும் முயற்சியையும் மட்டுமே தொடங்கு. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதிதானே. உன்னை மதிக்காதவர்களிடம் எதனையும் நீ செலவிட வேண்டாம். உன் சாயப்பா சொல்வதால் உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? பொறுமையுடன் அமைதியாக இரு. புரியவில்லை என்றால் நான் சொன்னதை திருப்பி கேள். உன் இதயத்தின் சத்தம் எனக்கு கேட்கிறது, பயப்படாதே. உனக்குள் வெற்றி நிச்சயம் காண நல்லதொரு வழிகளை அமைத்து தருவேன். ஆம் செல்லமே, நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் வறுமைக்குள் தள்ளிவிடும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. தன்னம்பிக்கை எப்போதும் ஜெயிக்கும்.
பறவையின் சிறகுகளில் மறைந்திருக்கும் வலிமையை விட அது தன்மேல் கொண்டுள்ள நம்பி தன்னம்பிக்கை பெரியது. முயற்சியோடு போராடு. ஆம் செல்லமே, வெற்றி உனக்குத்தான். கஷ்டங்களையே நினைத்து நினைத்து கவலைப்படாதே. யார் கைவிட்ட போதிலும் நான் என் செல்ல குழந்தையை, துவாரகமாயியின் செல்ல குழந்தையை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் உன்னுடன் நான் இருப்பேன். மற்றவர்களிடம் உன்னை நிரூபிக்க நினைக்காதே. வாழும் காலத்தில் பிடித்த மாதிரி வாழ பழகிக்கொள். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் சரியாகிவிடும். உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். நாம் எடுத்தும் வைத்திருக்கும் இந்த அடி சரிதானா, சரியாகத்தான் இருக்குமா இல்லையா என்ற குழப்பத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறாய். யோசனைக்கு மேல் யோசனை செய்து கொண்டே இருக்கிறாய். என்ன என் செல்லமே, நீ என்னதான் யோசனை செய்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க உன் சாய்பாபாவின் அருள் வேண்டுமல்லவா? அதனால் உன் யோசனைகளை எல்லாம் விட்டுவிட்டு உனக்கான காரியங்களை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி எந்த குறையும் இல்லாமல் உன் சாயப்பா முடித்து கொடுக்கின்றேன் உனக்கு. ஏனென்றால் உன் யோசனைகளுக்கு எல்லாம் மேம்பட்டவன் நான். அப்படி இருக்கும்போது எதையும் மனதில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையுமின்றி எந்த ஒரு பிரச்சனையுமின்றி நிறைவேறுவதை அனுபவித்து உணர்வாய் என் செல்லமே. ஆகவே நினைப்பதை நடப்பதை நினைத்து வருந்தாதே, நடந்து முடிந்ததை நினைத்து வருந்தாதே. முடிவு அனைத்தும் உனக்கு சாதகமாக வா நான் ஆக்குவேன் என்பது உறுதி என் செல்லமே. நீ என்னிடம் கண்ணீரோடு கேட்டு ஒன்ற நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு நல்லதொரு தீர்வை சொல்லிவிட்டேன் அல்லவா? நிம்மதியாக இரு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.